நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அதுக்காக தான் நான் சொல்றேன், அந்த ஆண்டியை பார்க்கும்போதெல்லாம் ஃபியூச்சர் Suhana தான் எனக்கு ஞாபகம் வருது.
Ishaan, என் கோவத்து கிளறாத, புரியுதா? அப்புறம் நீ என்ன அந்த ஆண்டியோட ஹஸ்பண்ட் மாதிரியா? அவர் அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாரு. டெல் மீ, நீ எப்போ நான் சொல்றதெல்லாம் கேட்டிருக்க? ம், சொல்லு.
ஓய் ஓய், என்ன இப்படி புழுவுற? சரி சொல்லு, நீ இது வரைக்கும் சொன்ன விஷயத்த நான் எப்போ செய்யல, எங்க சொல்லு பார்க்கலாம்.
இப்போ பிரேக்ஃபாஸ்ட ரூமுக்கு எடுத்துட்டு வர சொன்னேன், எடுத்துட்டு வர சொன்னியா?
ம்
சொல்லு.
Okay okay.
இன்னைக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்ல ஏதாவது எக்ஸ்பெரிமெண்டல் ட்ரை பண்ணலாமா?
ஐயோ வேண்டாமா தாயே, நேத்து ட்ரை பண்ணதே இன்னி வரைக்கும் ஞாபகம் இருக்கு. நாள் பூரா சாப்பிட முடியாம பசியோட இருக்க வேண்டியதாயிடுச்சு. இதை பாரு Suhana, நான் சீஸ் ஆம்லெட் தான் சொல்ல போறேன். உனக்கு என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுமோ நீ பண்ணிக்கோ, சரியா? என்ன விட்டு என்ன?
Ishaan, நீ ஏன் இவ்ளோ போரிங்கா இருக்க? வா, ஏதாவது எக்ஸ்பெரிமெண்டலா சாப்பிடலாம்.
ஓ
அது மட்டும் இல்ல, எனக்கு ரூம்ல உட்காந்து சாப்பிட மூடு இல்ல. வா, நம்ம பீச்சுக்கு போலாம், அங்கேயே ஏதாவது சாப்பிடலாம். Okay, let's go.
என்ன இது? என்ன போனோ லைனே கிடைக்க மாட்டேங்குது, நெட்வொர்க்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஐயோ பெரியண்ணி, நான் இப்பதான் பெட்ஷீட் போட்டிருக்கேன்.
அது வேண்டாமே, இது விரிச்சு போடலாம்ல.
அதுவும் சுத்தமாக தானே இருக்கு.
வர வர எல்லா விஷயத்துக்கும் என் கூட வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இதை எப்ப வாங்கினேன்னு எனக்கு ஞாபகமே இல்ல. ஒரு தடவை உன்கிட்ட இது மிருதுவா இருக்கும், கொஞ்சம் தோச்சு வைன்னு சொன்ன, அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. பாரு, நீ இன்னும் இதை தொடக்கூட இல்ல. இப்பெல்லாம் உன் கவனம் எங்க இருக்குன்னே தெரியல. இங்க நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு யாருக்கோ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க.
அபர்ணாவுக்கு தான் ஃபோன் பண்றேன், அவகிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு.
ராகுல் வீட்டுக்கு வந்துட்டாரா இல்லையாண்ணா? ராதா, ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருந்தா அபர்ணா இந்நேரத்துக்கு நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டாளா? இப்படி திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணா அபர்ணாவுக்கு வருத்தம்.
ராதா,
ம்
ராதா, போன் எங்க இருக்குன்னு தெரியுமா? அது எவ்வளவு நேரமா நான் தேடுறது. உங்க அண்ணனோட போன் இருக்கு பாரு, அது வேலையே செய்ய மாட்டேங்குது. அவரு போனு தலைய சுத்தி தூக்கி போட்டாதான் சரியா இருக்கும். அந்த போன்ல இந்த பக்கம் பேசுறவங்களோட குரலும் கேட்காது, அந்த பக்கம் பேசுறவங்களோட குரலும் கேட்காது. போன் எங்கன்னு சொல்லு.
ம்
அக்கா, போனை கொஞ்சம் தாங்களே.
ம்.
நான் காலையில இருந்தே ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். பாரு, இந்த போனும் not reachable not reachable தான் திரும்ப திரும்ப சொல்லுது. ஆமா, கோவால நெட்வொர்க்கே கிடைக்காதா? இந்த Ishaan எங்கதான் இருக்கானோ தெரியல. கடவுள் புண்ணியத்துல ரெண்டு பேரும் நல்லா இருந்தா சரி.
நல்லா தான் இருப்பாங்க. எதுக்கு இப்ப நீ கவலைப்படுற ரானு?
என்னக்கா நீங்க, கவலை இருக்கதானே செய்யும். புது ஊருக்கு போயிருக்காங்க, அங்க தெரிஞ்சவங்கன்னு யாரும் கிடையாது. உங்க பையன் Ishaan ஐ பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. இதுல அவன் கூட Suhana வேற போயிருக்கா. ஏதாவது பிரச்சனைனா Ishaan ஆல தனியா சமாளிக்க முடியாது.
ஆமா, அங்க இருக்கிற Ishaan ஆல சமாளிக்க முடியாது. ஆனா நீ இங்க உட்காந்துக்கிட்டு சமாளிக்க முடியுமா ரானு? உன் Ishaan ஒன்னும் பால் குடிக்கிற குழந்தை கிடையாது. அவன் பொண்டாட்டியா அவன் பொறுப்புல பத்திரமா ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கான். அவன் பொறுப்பா பாத்துப்பான். அவன் பொறுப்பு என்னன்னு அவனுக்கு தெரியும். நீ தயவு செஞ்சு உன் குழந்தைங்களை கொஞ்சம் தனியா விடு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் முந்தானையிலேயே அவங்கள முடிஞ்சு வச்சுக்க போற? அவங்க முடிவுகளை அவங்களே எடுக்க விடு. பிரச்சனைகளை அவங்களே சமாளிக்கட்டும். ஏதாவது ஆயிடும் ஏதாவது ஆயிடும்னா எப்போ யாருக்கு என்ன ஆகும்னு யாருக்குமே தெரியாது. யார் தலையில என்ன நடக்கணும்னு எழுதியிருக்கோ அது நடந்தே தீரும். விதியை மாத்த உன்னாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது. என்ன பாரு, நான் என்ன கவலைப்படுறேனா? என் முகத்துல கவலை தெரியுதா? இல்ல என் கண்ணுல தண்ணி தான் வருதா? நான் ஒன்னும் உங்களை மாதிரி திரும்ப திரும்ப போனை எடுத்து என் பொண்ணுக்கு போன் பண்ணி நீ எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியான்னு கேட்கறது இல்ல. அவ புருஷன் இல்லாத வீட்டுல அவளால எப்படி இருக்க முடியும்? எப்படி அந்த வீட்டுல அவளால வாழ முடியும்? அந்த வீட்டுல அவ மாமியாருக்கு அவளை சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. அவளால எப்படி அங்க இருக்க முடியும்? இதெல்லாம் நான் அவகிட்ட கேட்கலையே. நான் அவளை பத்தி கவலைப்படக்கூட இல்லையே. அவ சமாளிச்சுப்பா. நான் கவலைப்படவே இல்லை. நான் கவலைப்படவே இல்லை. நான் கவலைப்படல. நான் கவலைப்படல. நான் நான் கவலைப்படல கவலைப்படல. நான் நான் கவலைப்படலம்மா. எனக்கு கவலை நல்லா இருக்கு. எனக்கு கவலை இல்லை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Ishaan,
ம்,
எனக்கு கொஞ்சம் பாடி மசாஜ் பண்ணிவிட.
என்ன
ஆ, வை?
என்ன Suhana இந்த இடத்துல இப்படி பேசுற? இங்க நிறைய பேர் இருக்காங்கயா.
சோ what, நீ என்னோட ஹஸ்பண்ட் தானே?
ஆ, ஹஸ்பண்ட் தான் அதுக்கு. ஆனா இல்ல,
என்ன, நீ என்னோட ஹஸ்பண்ட் இல்லையா?
ஏய் அப்படி இல்ல, ஹஸ்பண்ட் தான். பட் சோனா ரூம்ல பண்ணி விட்டுட்டா?
நான் இப்ப ரூம்க்குலாம் வரமாட்டேன்.
சோனா எனக்கு மசாஜ் பண்றதுக்கு வெக்கமா இருக்கியா? Please.
Are you sure?
Yeah.
Excuse me, excuse me.
ம்,
Hi,
ஆயா இவனா ஆயங்கிறான்?
Hi.
ஐயோ.
could you please give me a body massage?
Oh, sure.
Thank you.
ஏய் என்ன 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 ஷூரு? ஏய் சோனா என்ன இதெல்லாம்? ஏய் அடிச்சு முடிஞ்சு. ஐயோ முறைக்கிறான். அண்ணா நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்க.
Who is the gentleman?
I don't know.
Noah.
Uh, what are you doing here? Get out.
ஏய் ஏய் ஹாரி பாட்டர் யாரை கெட் அவுட்னு? அவ அவ என் பொண்டாட்டி.
She is my wife. I am her husband. You understand? Sona, இந்த உரிச்ச கோழிக்கிட்ட கொஞ்சம் சொல்ல.
Excuse me, she only call me first. அதனாலே நான் தான் முதல் நம்பர்.
ஓ, தமிழ் வேற தெரியுமா உனக்கு? என்ன முதல் நம்பர் முதல் நம்பர்? அவன் என் பொண்டாட்டியா? இது என்ன ரேஷன் கடை நினைச்சியா? சோனா, இந்த உரிச்ச கோழி ஒழுங்கா போ சொல்லு.
எனக்கு தெரியாது. உங்க ரெண்டு பேர்ல யார் பண்ணி விட போறீங்கன்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க.
நான்.
ஏய், என்ன என்ன உட்கார, போ போடா மண்டை. சோனா, நான் நான் உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன், சரியா?
Thank you.
எப்படி குறு குறுன்னு பாக்குறான். ஏய், திரும்பி போ, திரும்பி பக்கம் போ.
இப்போ சொல்லு, என்கிட்ட வம்பு பண்ணுவியா?
ம்.
அண்ணி,
ஆ அலோக்.
ஒன்றும் இல்லை, இந்த மாச செலவுக்கு பணம் கொடுக்க வந்தேன்.
அப்படியா? அட என்ன இது, நிறைய பணம் கொடுத்துருக்கீங்க?
இல்லை அண்ணி, அது வந்து இது என்னோடது மட்டும் இல்லை, இதில் Ishaan பங்கும் இருக்கு.
ஓஹோ, இஷானோட பங்கையும் சேர்த்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அலோக்? ஒரு மாசம் Ishaan பணம் கொடுக்கலன்னா நம்மளால குடும்பத்தை நடத்த முடியாதா என்ன?
இல்லை அண்ணி, என்ன தப்பா நினைக்காதீங்க, நான் Ishaan சார்பா கொடுக்க வரல. Ishaan கோவா போறதுக்கு முன்னாடி அவன் பங்கை செக்கை எழுதி கொடுத்துட்டு போனான். நான் பேங்க்ல போய் கேஷ் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கான்.
ம்
நீங்க தான் தேவையில்லாம என் குழந்தைய திட்டிக்கிட்டு இருக்கீங்க. பாத்தீங்களா எவ்வளவு பொறுப்பா இருக்கான் என்னோட புள்ள.
ம்
ஊருக்கு போற அவசரத்துல கூட தன்னோட பொறுப்பை அவன் மறக்கவே இல்லை.
இதுலயாவது அப்பன மாதிரி இருக்கானேன்னு சந்தோஷம். அப்புறம் அவன் எப்படி மறப்பான் அண்ணி? இவ்வளோ பெரிய குடும்பத்தில் எவ்வளோ செலவு இருக்குன்னு அவனுக்கு தெரியாதா என்ன? சின்ன வயசுல இருந்து அவனும் இந்த வீடு எப்படி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தானே இருக்கான்.
உம் கூட்டு குடும்பத்தோட விசேஷமே இதுதானே அலோக். ஒருத்தர் இல்லைனாலும் இன்னொருத்தர் சமாளிச்சிடுவாங்க. ஆனா தனியா குடும்பம் நடத்துறவங்க வீட்டு பிரச்சனைகளை சமாளிக்க அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ல.
நீங்க அபர்ணாவை பத்தி யோசிக்கிறீங்களா அண்ணி?
இந்த நேரத்துல நான் வேற யார பத்தி அலோக் யோசிக்க போறேன்?
அபர்ணா எப்படி இதையெல்லாம் சமாளிக்க போறா? அவ்வளோ பெரிய துக்கம், அதோட பொறுப்புகள் வேற, ரெண்டுத்தையுமே சமாளிக்கணும். அதுவும் தனி ஆளா. நாமளும் போய் உனக்கு என்னமா வேணும்னு அவகிட்ட கேட்க முடியாது. வீட்டோட லோன் ரொம்ப அதிகமா இருக்கும்ல. எனக்கு ஒரு சந்தேகம், அவளுக்கு வர சம்பளத்தை வச்சு வீட்டு செலவையெல்லாம் அவளால பாத்துக்க முடியும்ல?
ம் இல்லை அண்ணி, அவ சம்பளம் வீட்டு செலவுக்கே பத்தும் பத்தாமையும் தான் இருக்கும். ஆனா நான் வீட்டு செலவை விட அபர்ணாவை பத்தி தான் கவலைப்படுறேன். அவ ராகுலோட வீட்டில் ராகுல் இல்லாம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கா? ராகுலோட அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அண்ணி. இந்தரும் ராணுவும் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு அண்ணி. இது வரைக்கும் ராகுலோட அம்மா அபர்ணாவை மருமகளா ஏத்துக்கவே இல்லை. இது வந்து இது நம்ம அபர்ணாவோட எதிர்கால பிரச்சனையாச்சே அண்ணி.
நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க அலோக்?
அண்ணி, என் மனசுல ஒரு விஷயம் தோணுது, அது சரியானு சொல்லுங்க. ராகுல் திரும்பி வர வரைக்கும் நாம அபர்ணாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம். அவ நம்ம கூட இருந்தான்னா அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இதுல எந்த தப்பும் இல்லையே அண்ணி. இதை பாருங்க அண்ணி, நான் ஒன்னும் அவளை நிரந்தரமா அந்த வீட்டை விட்டு வர சொல்லல. கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு வந்தா போதும். அண்ணி ஒரு நிமிஷம், உங்க மனசை கொஞ்சம் அமைதியா வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் எனக்கு பதில் சொன்னா போதும். நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அபர்ணாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுதான் அவ வீடுன்னு நினைக்கிறீங்க, கரெக்டா? ஆனா எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க அண்ணி, கல்யாணத்துக்கு அப்புறம் அபர்ணாவுக்கும் நமக்கு எந்த உறவும் கிடையாதா? என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனா இன்னைக்கும் அபர்ணா நம்ம பொறுப்பு தான். இது பாருங்க அண்ணி, அபர்ணாவோட சுக துக்கங்கள்ல அவளுக்கு துணையா நின்னு நாம அவளை பாத்துக்கலன்னா வேற யார் பாத்துப்பாங்க சொல்லுங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிளேட்ஸ கூட இன்னும் எடுத்து வைக்கலையா? ஓ, முதல்ல காய்கறியை கட் பண்ணிடலாம். இன்னைக்கு ராகுலுக்கு பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம். தக்காளியும் போடணும். ராகுல் பார்த்தாருன்னா என்ன கொலை பண்ணிடுவாரு. ஈரக்கையோட சோஃபால கை வச்சு அவருக்கு பிடிக்காது. ஓஹோ, பேப்பர்ஸ் எல்லாம் இங்கேயே இருக்கு. அப்புறம் துணியை வேற அயன் பண்ணணும். இல்ல
அபர்ணா, என்னமாச்சு?
இல்ல மாமா, இந்த இந்த ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணணும், அவ்வளவுதான்.
என்ன அபர்ணா, மணி இப்ப பன்னெண்டு ஆகுதுமா. இது அயன் பண்றதுக்கான நேரம் இல்ல அபர்ணா. அபர்ணா,
மாமா, உங்களுக்கு தான் ராகுலை பத்தி தெரியும்ல, ரொம்ப கோவப்படுவாரு. திங்ஸ் எல்லாம் அவருக்கு எப்பவுமே வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான். என்னை எப்படி எல்லாம் கத்துவாரு உங்களுக்கு தெரியும்ல. எல்லா பொருளுமே அவருக்கு எப்பவுமே சுத்தமா இருக்கணும். இதுல இந்த ரூமோட நிலைமைய கொஞ்சம் பாருங்களேன்.
எல்லாம் அங்க எங்கன்னு கண்ணா பின்னான்னு இருக்கு.
அம்மாடி அபர்ணா, அபர்ணா, இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. இது இப்ப சுத்தம் பண்ற நேரம் இல்ல. நீ போ, நீ போய் முதல்ல உன் ரூம்ல படுத்து தூங்கு.
மாமா
அம்மா, நீ காலையில ஸ்கூலுக்கு டைமோட போகணுமா வேணாமா?
இல்ல மாமா, பகல்ல எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. ராகுல் வந்து வீடு இருக்கிற கோலத்தை பார்த்தாருன்னா அவ்வளவுதான், எல்லாம் கலைஞ்சு கிடக்கிறத பார்த்தாரு என்கிட்ட அவ்வளோ கோவப்படுவாரு. என்ன அபர்ணா நீ உனக்கு வீட்டை பாத்துக்க கூட முடியாதான்னு கேட்பாரு. How bad are யூன்னு சொல்வாரு. மாமா, நான் நிஜமாவே ரொம்ப கெட்ட ஒய்ஃபா?
இல்ல அபர்ணா, யார் உன்கிட்ட உன்னை கெட்டவன்னு சொன்னது? அபர்ணா, நீ ஒரு நல்ல பொண்ணுமா, அதோட நல்ல மனைவியும் கூட, அப்புறம் நல்ல மருமகளும் கூட. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட மகாலட்சுமி பாடி, மகாலட்சுமி. நீ கெட்டவன் யாருமா சொன்னது?
நான் கெட்டவ இல்லைன்னா ராகுல் ஏன் மாமா என்னை விட்டுட்டு போனாரு?
நீ அழாதம்மா, ராகுல் வந்துருவாமா, உன்னோட ராகுல் உங்ககிட்ட வருவா. நீ இப்படி மனசை தளர விட்டுட்டா அப்புறம் எங்க ரெண்டு பேரையும் யாருமா பாத்துக்குவாங்க?